ஏன் நம்மளுடைய தொழில் வந்து நஷ்டமடையுது, ஏன் நம்ம சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ரீசன் நம்ம பார்த்தோம், மார்க்கெட் ரிசர்ச் பண்ணலை, நம்ம பாட்டுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது ரீசன், போதிய பணம் இல்லாமல் ஆரம்பிக்கிறது. ரைட்டா? இப்போ பொதுவான மனிதர்கள் என்னை பார்க்க வர என்னோட கிளைண்ட்ஸ்லாம் டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸோடைய ஸ்டார்ட் அப் காஸ்ட் இருக்குது, ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கான ஸ்டார்ட் அப் காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக பிளான் பண்ணுறது. நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக இருப்போம். சரியா? ஒரு விஷயத்தை நான் ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ஓவராக ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கிறது கூட தப்பு தான். சரியா? உங்களுடைய பிஸ்னஸ்ஸு அடுத்த லெவலுக்கு எப்போ போகும்னு தெரியாது, உங்களுடைய பிஸ்னஸ் எப்போ ப்ராஃபிட் ஆகும்னு தெரியாது. அது தெரியாமல் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிவிட்டு காஸ்ட் வந்து கம்மியாக தான் ஆகும்னு நினச்சிட்டு உள்ளே வரும்போது பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, நேரத்தை உழைப்பெல்லாம் போட்டிருப்பீங்க, அதற்கான ரிசல்ட் வர தாமதிக்கும் போது மாட்டிப்பீங்க. இந்த ப இப்போ வந்து பண சேலஞ்சு அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் சொல்கிறது போர் பட்ஜெட்டிங். ஏன்னா நிறைய கடனை வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. உங்களுடைய பணத்தில் மினிமம் ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் பணம் நம்மளோட பணமாக இருக்கணும். நாற்பது சதவீதம், முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் அல்லது பத்துலேருந்து இருபது சதவீதம், முப்பது சதவீதம், நாற்பது சதவீதம் வரைக்கும் கடனுக்கு போகலாம். இங்கே இங்கே வந்து கடன் கிடைக்குதுன்ற ஒரு ரீசனாலேயே நிறைய பேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறவங்க, எழுபது பர்சன்ட் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறவங்க சீக்கிரம் பிரச்சனையில மாட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். சரியா? இந்த இடத்துல என்னோட குரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்மள்ட்ட வந்து கேஷ் ரிசர்வ் வந்து போதுமான அளவு இருக்கணும். சரியா? கேஷ் ரிசர்வ்ன்றது கையில் பண இருப்பு. அது வந்து இப்போ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சீசனல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு ஒரு காலகட்டத்தில் அதிகமாக விற்பனையாகும் பொருட்கள், ச சர்வீசஸ் லாபம் கிடைக்கும். ஒரு சமயம் வந்து பிஸ்னஸே நடக்காது. அந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடான ஸ்லோ பீரியட்ஸில் நமக்கு பண தேவைகள் கண் பண தேவைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பணம் நம்மள்ட்ட கம்மியாக இருக்கும். பிஸ்னஸ் கம்மியாகும் போது பணம் கம்மியாயிடும். அப்போ தான் சொல்கிறேன் நம்ம மாட்டிப்போம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரிசர்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம், கையில் போதுமான அளவோட பணத்தோடு ஆரம்பிங்க. பணத்தை மிக அதிக அளவு கடன் வாங்கி நீங்கள் ஆரம்பித்த பின்னாடி ஒருவேளை பிஸ்னஸ் ப்ராஃபிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நம்ம கா கேஷ் ஃப்ளோ இல்லாமல் மாட்டிப்போம். அதனால் நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது கேஷ் ஃப்ளோ.